வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நவராத்திரி திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர் மறைந்த திரு டபிள்யூ ஆர் சுப்பாராவ் அவர்களின் புதல்வி ரேவதி கிருஷ்ணமூர்த்தி நவராத்திரி படப்பிடிப்பில் நடந்த சில சுவையான அரிய தகவல்களை அவர் கூறியதில் இருந்து, இந்த படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும் போது அவர் ஒரு மாணவியாக இருந்தது பற்றி குறிப்பிட்ட அவர், படப்பிடிப்பு காணச் சென்றதை பற்றி அவர் கூறியது, அவரின் தந்தையார் சாதாரணமாக படப்பிடிப்பு தளங்களுக்கு அழைத்துச் செல்ல மாட்டார் என்றும், அன்றைய தினம் அபூர்வமாகவே தன்னையும் தன் மூத்த சகோதரியையும் அழைத்துச் சென்றதை பற்றி குறிப்பிட்ட அவர், தன் தந்தையார் தங்கள் இருவரையும் நடிகர் திலகத்திடம் அறிமுகப்படுத்தி வைத்ததையும், தன் மூத்த சகோதரியை நடிகர் திலகம் கிண்டல் செய்ததையும், பிறகு அவரே மிகுந்த அன்புடன் பேசியதையும் நினைவு கூர்ந்த ரேவதி, அன்றைய தினம்தான் நடிகர் திலகம் டாக்டர் கருணாகரன் வேடத்தில் நடிக்கும் காட்சிகள் படமாக்கப்பட்டுக் கொண்டிருந்தன என்ற தகவலையும் சொன்னவர் அதன் பிறகு மற்றொரு விஷயத்தையும் பகிர்ந்து கொண்டார். தங்களோடு வெகு ஜாலியாக பேசிவிட்டு சென்றவர் கேமரா ஓட ஆரம்பித்தவுடன் அப்படியே மாறிப்போனதை ஒரு மேஜிக் போல உணர்ந்தோம் என்றார். குரலில், நடையில், உடல் மொழியில் அவர் கொண்டு வந்த மாற்றம் அப்படியே கண் முன்னரே நிகழ்ந்ததை இன்று விவரிக்கும் போதும் அன்று இருந்த அதே மேஜிக் இப்போதும் மனதை விட்டு நீங்கவில்லை என்றார். படம் வெளிவந்தவுடன் தன் கூட படித்தவர்கள் இறுதி காட்சியில் எப்படி ஒரு ஷாட்டில் நாலு சிவாஜியையும் அடுத்த ஷாட்டில் மூன்று சிவாஜியையும் உங்கள் அப்பா காட்டினார் என்று கேட்க, கேட்டுச் சொல்கிறேன் என்று வீட்டில் வந்து தந்தையிடம் கேட்டதையும் அவர் மாஸ்க் ஷாட் மூலமாக என்று விளக்கியது அன்றைய வயதில் டெக்னிக்கலாக புரியாவிட்டாலும் கூட மறுநாள் பள்ளி தோழிகளிடம் அது மாஸ்க் ஷாட்டில் எடுத்தார்களாம் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டதை நகைச்சுவையாக பகிர்ந்து கொண்டார் ரேவதி. இந்த படம் வெளிவந்த பிறகு ஒரு பத்திரிகை நிருபர் தன் தந்தையாரை பேட்டி எடுக்க வந்தபோது இந்த மார்க் ஷாட்டை குறிப்பிட்டு நன்றாக செய்திருப்பதாக பாராட்ட, அதற்கு தன் தந்தையார் அந்த மார்க் ஷாட் இந்த அளவுக்கு பேசப்படுகிறது என்றால் அதற்கு நடிகர் திலகம் தான் காரணம் என்றாராம். போலீஸ் ஆபீசர் ரோலில் இருக்கும் சிவாஜியை பார்த்து நாடக நடிகன் சிங்காரம் வணக்கம் சொல்ல, அதை முதல் முறை கவனிக்காமல் இரண்டாம் முறை மீண்டும் சிங்காரம் கை கூப்பும் போது மட்டும் கவனித்து தலையை மட்டும் லேசாக அசைத்து அதை அக்னாலஜி செய்யும் போலீஸ் ஆபீசரின் அந்த டைமிங்கை பாருங்கள், அதுதான் சிவாஜியின் திறமை என்று தன் தந்தை சொன்னதை திருமதி ரேவதி நினைவு கூர்ந்தார். தமிழ் சினிமாவின் சில முக்கிய மைல்கல்கள் என்று சொல்லப்படுகின்ற முதல் கேவா கலர் படம் அலிபாபா, முதல் டெக்னிக் கலர் படம் கட்டபொம்மன் முதல் சினிமாஸ்கோப் படமான ராஜராஜ சோழன் வரை ஆகிய அனைத்து படங்களுக்கும் ஒளிப்பதிவாளராக பணிபுரியும் பாக்கியம் பெற்றவர் தங்கள் தந்தையார் என்று சொல்லி மகிழ்ந்த திருமதி ரேவதி அவர்கள் இந்த நேரத்தில் தன் தந்தைக்கு ஒளிப்பதிவு தொழிலில் உதவியாளராக இருந்து பணியாற்றிய கர்ணன் அவர்களையும் நினைவு கூர்ந்தார். தங்கள் தந்தையார் தங்களை படப்பிடிப்பு தளத்துக்கு அழைத்துச் செல்ல மாட்டார் என்பதால் படத்தின் இயக்குனர் அருட்செல்வர் ஏ பி நாகராஜன் அவர்களிடம் அனுமதி பெற்று ஷூட்டிங் பார்த்ததையும் நன்றியோடு நினைவு கூர்ந்தார்.